வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் பார்த்துட்டு இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த வருடம் முடியறதுக்கு அடு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இந்த வருடத்தின் இறுதியில எல்லா கிரகங்களுமே தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனுடைய முதல் வரிசையில அந்த குரு பகவான் கடக ராசியில இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இவர் பனிரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில அந்த சுக்கிரன் பகவான் நீச்சமாக இருக்கிறாரு. மாதத்தின் முதல் நா இரண்டு நாள்லயே பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான அந்த துலாம் ராசிக்கு அந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் நீச்சமாக இருக்கிறார். இவர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் இருக்கு. இந்த செவ்வாய் புதன்ல பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் பத்தாம் தேதி தன்னுடைய தன்மையை வக்கரத்தன்மையாக மாற்றிக்கொள்கிறார். அந்த வக்கரத்தன்மை பெற்றதுனால திரும்ப ரிவர்ஸ்ல அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. இருபத்தி நான்காம் தேதி அந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்கு. இந்த காலகட்டத்துல கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அடுத்த மாதத்தின் முதல் இந்த மாதத்துல அஹ் முதற்கட்டத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. மாதத்தின் இறுதியில இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி ஐந்து மாதம் கழித்து தன்னுடைய தன்மையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது. நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த ஒரு மாதத்துல நிறைய ஒரு நிவர்த்தியை கண்டிப்பாக பெற போறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் நிறைய ஒரு மாற்றங்களும் நிறைய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதே சமயத்துல தன்னுடைய உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள்ல அதிகமாக மாட்டிப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அஹ் எந்த இடத்துலயும் தவறு செய்து மாட்டிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த தவறு செய்யும் போது தன்னுடைய தன்மானம், தன்னுடைய அவமானம், இந்த மாதிரியாகலாம் சில விஷயங்களை இழக்கும் போது இவர்கள் மிக பெரிய அளவுக்கு வேதனைப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு எப்போதுமே உயர் அதிகாரிகள் பெரிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. இவர்கள் என்னதான் வேலை செஞ்சாலும் அந்த உயர் அதிகாரிகள்னால இவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வேலை அப்படின்றது இருக்காது. உயர் அதிகாரிகள் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு இவங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு தான் அதிகப்படியான முயற்சிகள் செய்வாங்க. ஆனாலும் இவர்களினுடைய திறமைகள் மூலமாக அந்த இடத்துல இருந்து வெளி வரக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அந்த இடத்துலயே இவர்களுக்கு என்ன இருக்கும், ஒரு போராட்டம் இருக்கும். அதை தான் நம்ம முதல்லயே சொன்னோம். எல்லா இடத்துலையும் எல்லா செயல்களிலும் போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இவர்களினுடைய ஆஹ் வாழ்க்கையில நிறைய குடும்பம் சார்ந்த ஒரு முன்னேற்றங்களும் குடும்பம் சார்ந்த நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து திருமண வரன்கள் சார்ந்த சில முயற்சிகள்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு, அந்த திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைவதற்கும் கிடைத்த வரன்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமா வாழ்வதற்கு உண்டான ஒரு அமைப்பையும் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏற்கனவே விவாகரத்திற்காக யாராவது பிளான் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு கூட உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக அந்த விவாகரத்து வழக்குகள் கூட அங்க முடங்கி போவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் விவாகரத்து ஆயிடுச்சு, மறுமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை எடுக்கலாமா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அது சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்லாம் தாராளமாக எடுக்கலாம். அதனால நல்ல ஒரு ப அந்த திருமணத்திற்கு அப்புறம் நல்ல ஒரு பண வரவுகள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, இதெல்லாமே அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னி ராசி என்பர்கள் இந்த நேரத்துல இவர்களினுடைய வேலையில நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா வேலை ரீதியான சில பிரச்சனைகள், வேலை ரீதியான சில ஆஹ் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், வேலை சம்பந்தப்பட்ட சில பனிஷ்மெண்ட், இதெல்லாம் அரசாங்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய மெமோஸ் இவங்களுக்கு தான் வந்துகிட்டே இருக்கும். சஸ்பென்ஷன் ஆர்டர் இதெல்லாமே, சஸ்பெண்ட் ஆர்டர் இதெல்லாமே இவர்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம். ஏழாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த வேலை ரீதியான தொந்தரவுகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களினுடைய குடும்பம் சார்ந்த முன்னேற்றங்கள், வேலை சார்ந்த முன்னேற்றங்கள், தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறவங்க கடந்த காலத்துல அதிகப்படியான ஒரு இழப்புகளை எங்கேயாவது பணத்தை நீங்க முதலீடு செய்து ஏமாந்திருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்கும்.
இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இவர்களினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றத விட இவர்களினுடைய தொழில் வளர்ச்சி அப்படின்றது மிக அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் அடையிறதுக்குண்டான ஒரு நேரம். தொழில்ல பாத்தீங்கன்னா இவர்களுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய சில சில தொழில்கள்லாம் அழியறதுக்குண்டான ஒரு நேரமாகவும் உங்களுடைய எதிரிகள் தரைமட்டமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. யாரு உங்களை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ, நீங்க வாழ்ற நல்ல வாழ்க்கையை பார்த்து யாரு பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்களோ அவர்கள் எல்லாமே கீழே விழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம். பாத்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் முழுமையாக அழிவதற்குண்டான ஒரு நேரம். அது அலுவலகத்துல இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய எதிரிகளின் தொந்தரவுகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால தொழில் சார்ந்த வளர்ச்சிகளும் அடுத்து விற்பனை அளவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்க, கான்ட்ராக்ட் பிசினஸ் ஏதாவது இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அதனுடைய வளர்ச்சிகளும் ரெண்டு மடங்காக அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய ராசியிலிருந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இரண்டாம் இடத்துல இருந்த அந்த சூரியன் மூன்றாம் இடத்திற்கு செல்றதுனால கண்டிப்பாக வேலை மாற்றத்தினாலையும் இடம் மாற்றத்தினாலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அலுவல் சார்ந்து தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் இடமாற்றங்களும் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.